நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Irumunai Kathi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் ட்ரேட் வார் ஆரம்பிச்சிருக்கிற அமெரிக்கா மற்றும் சைனா, இதை பற்றி தான் பார்க்கலான்னு இருக்கோம். இந்த ட்ரம்ப்பு கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம உலகம் படுற பாடு வந்து ரொம்ப ரொம்ப மோசமான விஷயமா தான் இருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சைனாவுக்கு மேலே நூறு பர்சன்ட் அதிகமாக நான் tarrif வந்து விதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ஒரு முப்பது பர்சன்ட் இருக்குது சைனாவுக்கு, இப்போது ரெண்டும் சேர்த்தா நூற்றி முப்பது பர்சன்ட் tarrif ஆகுது. அதாவது சைனாவிலேருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாத்துக்குமே. இது மட்டும் இல்லாமல் கிரிட்டிக்கல் சாஃப்ட்வேர்ஸோட எக்ஸ்போர்ட்டையும் வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னங்க கிரிட்டிக்கல் சாஃப்ட்வேர்ஸ்? ஸோ அதை நம்ம பார்க்கலாம். அது இல்லாமல் சைனா மேலே ஏன் இவர் நூற்றி முப்பது பர்சன்ட் வரைக்கும் tarrif விதிக்க போகிறாரு, அதுக்கான ரீசன் என்னன்றது இந்த ஃபுல் வீடியோட பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்கா மற்றும் சைனா குளோபல் ட்ரேட் வார திரும்பவும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரோரிங் பேக்குக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். மிகப்பெரிய ஒரு சண்டையாக இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அமெரிக்க பிரசிடென்ட் donald trump ஒரு மேசிவான எஸ்கலேஷனை வந்து அறிவிச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, சைனா மேலே நூற்றி முப்பது பர்சன்ட் வந்து tarrif நான் போட போறேன் அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பது பர்சன்ட் ஆல்ரெடி ஆக்டிவாக இருக்கு. அது இல்லாமல் இந்த ஒன்றாம் தேதியிலிருந்து, அதாவது நவம்பர் ஒன்னுலேருந்து நான் வந்துட்டு திரும்ப ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் tarrif நான் சைனாவோடைய இம்போர்ட் எல்லாத்துக்கும் நான் போட போறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த த்ரெட் ஏன் இப்போ வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, சைனா அவங்ககிட்ட இருக்கிற கிரிட்டிக்கல் ரேர் எர்த்ஸ் மேலே எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல்ஸை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. எலக்ட்ரானிக்ஸ் செய்ய இந்த ரேர் எர்த் ரொம்பவே வந்து முக்கியம். அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு தான் வந்து ட்ரம்ப் இந்த நூற்றி முப்பது பர்சன்ட் டேரிஃபை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் கிரிட்டிக்கல் சாஃப்ட்வேர்ஸ் மேலே எக்ஸ்போர்ட் கண்ட்ரோலை வந்து போட போகிறதாகவும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. சரி, முதல்ல சைனா கொண்டு வந்த இந்த புதிய வந்து ரேர் எர்த் மினரல்ஸ்னுடைய கட்டுப்பாடுகள் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதனால இந்த உலக நாடுகள்லாம் வந்து முக்கியமாக அமெரிக்கா மற்றும் டெக்னாலஜி சார்ந்து இருக்கக்கூடிய நாடுகள் ரொம்பவே அலர்ட் ஆயிருக்காங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சீனா ரேர் எர்த் மினரல்ஸ்னுடைய எக்ஸ்போர்ட்டை மிகவும், அதாவது அதனுடைய கட்டுப்பாடுகள் வந்து பல மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மினரல்ஸ் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோலையும் போட்டிருக்கேன் இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலு. நம்மளுடைய ஸ்மார்ட் ஃபோனு, எலக்ட்ரிக் கார்ஸு, அப்புறம் விமானம் தயாரிக்கிறது, ரேடார் சிஸ்டம், லேட்டஸ்ட் செமிகண்டக்டர்ஸு, இப்படி எல்லா ஹைடெக் மிஷினரிஸ் அதாவது தயாரிக்கிறதுக்கும் தேவைப்படக்கூடிய பொருட்களை இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் மூலியமாக தான் நம்ம வந்து கொண்டு வர முடியும். இதுதான் அதனுடைய பேக் போனாவே செயல்படுது. உலகத்திலே இந்த ரேர் எர்த் மினரல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் செய்து கொடுக்கறதுல வந்து சீனா தான் வந்து டாப்ல இருக்கு. கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் ஆஃப் வேர்ல்டு மினரல்ஸை வந்துட்டு சுத்திகரிப்பு பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றது சைனா மட்டும் தான். இப்போ அதையே அவங்க ஒரு பெரிய ஆயுதமா வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சீனானுடைய புதிய கட்டுப்பாடுகள் என்ன அப்படின்றது நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். சீனா ரெண்டு முக்கிய விஷயங்களுக்கு வந்து கட்டுப்பாடுகள் கொண்டு வந்திருக்காங்க. ஒன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கட்டுப்படுத்தப்படும் மினரல்ஸுடைய பட்டியல். அதாவது ஏற்கனவே ஒரு ஏழு ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து கட்டுப்பாடுல இருந்த நிலையில இப்போ கூடுதலா அஞ்சு புதிய மினரல்ஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா கட்டுப்பாடை வந்து சேர்த்திருக்காங்க. என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, ஹோல்மியம், இரிபியம், அப்புறம் தூலியம், யூரோபியம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டர்பியம் அப்படின்னு கூடிய இந்த அஞ்சு புதிய ரேர் எர்த் மினரல்ஸையும் வந்து அந்த ஏற்கனவே இருந்த ஏழு கூட சேர்த்திருக்காங்க. மொத்தமாக கிட்டத்தட்ட பன்னெண்டு ரேர் எர்த் மினரல்ஸ்னுடைய ஏற்றுமதி லைசன்ஸ் இல்லாமல் எந்த நாடுகளுக்கும், அதாவது உள்நாடு தவிர, அதாவது சைனா தவிர்த்துட்டு வேற எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணாலும் லைசன்ஸோட தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஈவிக்கு முக்கியமான லித்தியம் பேட்டரிஸ் மற்றும் அந்த ஆர்டிஃபிஷியல் கிராஃபைட் ஆனோட் மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேட்டரி தயாரிக்கக்கூடிய ஒரு பொருள், அது மீது வந்து ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை வந்து இன்னும் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது அவங்க பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி அண்ட் டிஃபென்ஸ் பயன்பாடுகளான முழு தடையை வந்து வச்சிருக்காங்க. அதாவது கோர் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த ரூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து சைனா கொண்டு வந்த இந்த முடிவுலேயே வந்து பார்க்குறாங்க. இந்த டேபிளர் காலம் பார்த்தீங்கன்னா இதை வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு புரியும். சரி, இப்போ எந்த செக்மெண்ட்ல கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது டெக்னாலஜி எக்ஸ்போர்ட், ஃபர்ஸ்ட் டெக்னாலஜி எக்ஸ்போர்ட்ல அவங்க என்னென்னலாம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரேர் எர்த்தை வந்துட்டு மைன் பண்ற டெக்னாலஜி, அப்புறம் ஸ்மெல்டிங் பண்றது, மேக்னெட் தயாரிக்கிறது, அப்புறம் ரீசைக்கிள் பண்றது, அதுக்கான எந்திரங்களை வந்துட்டு பழுது பார்க்கறது, அதோடைய ஸ்பேர்ஸு அண்ட் ரிப்பேர்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேண்டேட்டரி லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இதோட தாக்கம் என்னவா இருக்கும் பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் வந்து சீனாவை போல அந்த சொந்தமாக ரேர் எர்த் மினரல்ஸை வந்து ப்ராசஸ் பண்ணுற பிளான்ட்டை வந்து உருவாக்க முடியாத நிலை இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த டெக்னாலஜி வந்தால் தானே அவங்களும் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ண முடியும். ஸோ டெக்னாலஜி இவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுனால அந்த மாதிரியான சீனா மாதிரி ஒரு ப்ராசஸிங் யூனிட்டை மற்ற நாடுகளால் பண்ண முடியாத சுச்சுவேஷன் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராணுவ பயன்பாடு, அதாவது டிஃபென்ஸ் செக்டாரில் வந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். வெளிநாட்டு ராணுவ நிறுவனங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரேர் எர்த் பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்ய லைசன்ஸே கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ முன்னாடி சொன்னது என்னன்னா லைசன்ஸ் இருந்தால் தான் அந்த கண்ட்ரிங்கெலாம் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இதுவே டிஃபென்ஸ் கம்பெனியாக இருந்துச்சுன்னா அந்த கண்ட்ரிங்களுக்கு இந்த ரேர் எர்த் மினரல்ஸை அவங்க வந்து வாங்குறதுக்கான லைசன்ஸ் கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால என்ன ஆகும் விளைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள், அதாவது ஃபைட்டர் ஜெட்ஸு, ஏவுகணைகள், மிசைல்ஸு போன்ற ராணுவ தளவாடங்கள் தயாரிக்கிறதுல இந்த சப்ளை செயின் வந்து பெருசும் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு செமிகண்டக்டர் தயாரிக்கிறது, ஃபோர்டீன் நானோமீட்டர் சிப்ஸ் போன்ற ஹைடெக் செமி செமிகண்டக்டர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் ஏற்றுமதி செய்ய புதிய கட்டுப்பாடுகள் வந்து விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுல என்ன வரும் அப்படின்னா ஒவ்வொரு கேஸையும் வந்து சீன அரசு தனித்தனியாக விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து அனுமதி வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுல பெரும்பான்மையான கேஸுங்களுக்கு இவங்க அனுமதியை வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் இதுல இருந்து நம்ம பார்க்கப்படுது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதனால என்ன விளைவு வரும் அப்படின்னும் போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ மற்றும் அதிவேக கம்ப்யூட்டிங், அதாவது ஸ்பீட் கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த துறையில இதனோட விளைவு வந்து பயங்கரமா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. இது வந்து பின்னடைவும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்போ சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா கொண்டு வந்த ரூல்ஸை இப்போ சீனாவுமே வந்து திருப்பி அவங்களுக்கு போடுறாங்க இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை கையில் வச்சுக்கிட்டு இதை வந்து போடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்து அமெரிக்கா இந்த ரேர் எர்த் மினரல்ஸை வந்து சைனா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது அப்படின்றதுக்காக அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமெரிக்கனுடைய இம்போர்ட்டுக்கு வந்து நூறு சதவீதம் அடிஷனாக போடுறான்றாங்க. ரெண்டுத்தும் சேர்த்தோம், பழசு ஒரு முப்பது சதவீதம், இது ஒரு நூறு சதவீதம், டோட்டலாக பார்க்கும்போது நூற்றி முப்பது சதவீதம் வந்து tarrif வருது அமெரிக்கன் வந்து இம்போர்ட்டுக்கு, அதாவது சைனாலேருந்து ஏற்றுமதி பண்ணுற எல்லா பொருட்களுக்கும். இது இல்லாமல் அமெரிக்கா புதுசாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க இந்த மாதிரி விஷயங்களை சொன்னதில்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸோட கிரிட்டிக்கல் சாஃப்ட்வேர் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ட்ரம்ப் வந்து இன்னைக்கு அதை சொல்லியிருக்காரு. இந்த நியூ ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்க ஜனாதிபதி donald trump என்ன சொல்றாருன்னா, சைனாவுக்கு any and all critical software ஏற்றுமதி செய்ய போவதுக்கு எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல நான் போட போறேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. இதோட எஃபெக்டிவ் டேட் எப்ப அப்படின்னா நவம்பர் ஒன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சைனாவுக்கு பதிலடி கொடுக்கிற ஒரு மூவா தான் வந்து பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன கிரிட்டிக்கல் சாஃப்ட்வேர் அப்படின்னும் போது, இது வரைக்கும் அமெரிக்கா அரசாங்கம் வந்து இந்த கிரிட்டிக்கல் சாஃப்ட்வேருக்கு ஒரு டெஃபினேஷன் எல்லாம் கொடுக்கல. ஆனா டெக் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கீழே வர சாஃப்ட்வேர் இது எல்லாமே இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாப்ல. இந்த டேபிள் காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் என்னென்னலாம் இந்த கிரிட்டிக்கல் சாஃப்ட்வேர்ஸ்ல வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டெவலப்மெண்ட். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஏஐ மாடலில் வந்து ட்ரெயின்ஸ், அதாவது ஏஐக்கு வந்துட்டு ட்ரைனிங் பண்ணி அதோடைய சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணுறது, அதுதான் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டெவலப்மெண்ட். இதுதான் வந்து சைனாவோட மிலிட்ரி மற்றும் டெக் ஃபியூச்சருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் கம்ப்யூட்டிங். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் கம்ப்யூட்டர் மற்றும் பெரிய டேட்டா சென்டர்களை இயக்குற ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான் இதெல்லாம். இது இதனோட என்ன பாதிப்பு ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை பர்ஃபார்மன்ஸ் ரிசர்ச் மற்றும் நேஷனல் செக்யூரிட்டி விஷயங்களை வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்க முடியாத நிலைக்கு வந்து போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. யாரு எந்த கண்ட்ரி வந்து இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ்டு சாஃப்ட்வேர்ஸ் இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கான ஏற்படக்கூடிய பாதிப்பு இதுன்னு பார்க்கப்படுது. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய சாஃப்ட்வேர்ஸை நம்பி தான் இப்போதைக்கு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சைபர் செக்யூரிட்டி டூல்ஸ், அதாவது நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யற அட்வான்ஸ்டு நெட்வொர்க் செக்யூரிட்டி சொல்யூஷன்கள் வந்துட்டு இருக்கு. இதை சைனா ராணுவ விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு யூஎஸ் வந்து நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதனால இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்றது மூலியமா சைனாவுக்கு இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ்டு செக்யூரிட்டி சர்வீஸ்க்கு வந்து கிடைக்காது அப்படின்றதையும் வந்து அமெரிக்கா நம்புது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் டிசைன் அண்ட் ஆட்டோமேஷன், அதாவது செமிகண்டக்டர் சிப்ஸுகளை டிசைன் பண்ற நிறைய சாஃப்ட்வேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஓரியன்டாக தான் இருக்கு. உலகிலே கட்டிங் எட்ஜ் சிப்ஸை தயாரிக்க இந்த சாஃப்ட்வேர் இல்லாம எந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் செய்ய முடியாதுன்றது தான் உண்மை. ஸோ இதை வந்துட்டு ஒரு ஆயுதமா அமெரிக்கா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் கண்ட்ரோல் சிஸ்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேக்ட்ரிஸு, அப்புறம் மில்லு மற்றும் ஹை அண்ட் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டட் செய்யக்கூடிய சாஃப்ட்வேர் வந்துட்டு யூஸ் பண்ணப்படுது. இதை ரெஸ்ட்ரிக்ட் பண்றது மூலியமா, அதாவது ஆட்டோமொபைல், எலக்ட்ரிக்கல்ஸ் போன்ற சைனாவினுடைய ஹை வேல்யூ மேனுஃபேக்சரிங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் கிடைக்காம போச்சுன்னா அது ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த கிரிட்டிக்கல் சாஃப்ட்வேர்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது மூலியமா சைனாவுக்கு இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா நம்புது. சரி, இதனால சைனாவுக்கு இன்னும் என்ன இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் அமலுக்கு வந்துச்சு அப்படின்னா சைனாவுடைய டெக் இண்டஸ்ட்ரிக்கு மிகப்பெரிய ப்ளோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏஐ மற்றும் கிளவுடு பாதிப்புகள் என்ன மாதிரி இருக்கும்னா, உலகிலேயே கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ட்ரைனிங் சாஃப்ட்வேர்ஸை வந்து அமெரிக்கா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அமெரிக்கன் கம்பெனிஸ் தான் வந்து டாமினேட்டே பண்றாங்க இப்போதைக்கு. இந்த பேன் வந்ததுன்னா சைனாவுடைய ஏஐ ப்ராக்ரஸ் வந்து ரொம்பவே வந்து ஸ்லோ ஆயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன்ல சிக்கல் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. சைனாவில் இருக்கிற பெரிய ஃபேக்டரிஸ், முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி அந்த டேபிள்ல பார்த்த மாதிரி சைனாவில் இருக்கிற பெரிய ஃபேக்டரிஸ் எல்லாமே அமெரிக்கா ஓரியன்ட் இண்டஸ்ட்ரியல் சாஃப்ட்வேர்ஸை தான் வந்துட்டு நம்பி இருக்காங்க. திடீர்னு சாஃப்ட்வேர் சப்ளை நின்னாலோ இல்லது அப்டேட் கிடைக்காம போனாலோ அவங்களுடைய ஹை எண்ட் ப்ரொடக்ஷன் வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ரெண்டு பேருமே, அதாவது அமெரிக்காவும் சரி சைனாவும் சரி, ஒரு பக்கம் ஒரு ரேர் எர்த் மினரல்ஸை வந்து நான் டூலாக யூஸ் பண்ணுறேன்னு சொல்றாரு, இவர் ஒரு பக்கம் tarrif அண்ட் இந்த கிரிட்டிக்கல் சாஃப்ட்வேரோட எக்ஸ்போர்ட்டை வந்து நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவேன்னு சொல்லி சண்டை போட்டுருக்காங்க. ஸோ இப்படி இருக்குன்னு பட்சத்தில் மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணுது, அதாவது ட்ரேடிங்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுது, மற்ற நாடுகளுடைய ட்ரேட் சிஸ்டம் எப்படி வந்து பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அறிவிப்பு வந்த கேட்டவனவே இன்வெஸ்டர்லாம் வந்து பயந்து போயிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரே நாளில் ஷார்ப்பாக கீழே போயிருக்குன்னு சொல்லப்படுது. டவ் ஜான்ஸ்ன்றது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு, அங்கே பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எழுபத்தி எட்டு பாயிண்ட்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ராப். அதுக்கப்புறம் எஸ்என்பி, இதுவுமே யூஎஸோடது, எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்ற இந்த இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் செவன் பர்சன்ட் வந்து டவுன் ஆயிருக்கு. குறிப்பாக டெக் ஹெவி நாஸ்டாக், அதாவது டெக் இண்டஸ்ட்ரியை வச்சிருக்கக்கூடிய அந்த நாஸ்டாக், இதுவுமே அமெரிக்காவுடைய ஒரு இண்டெக்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா three point five percent down ஆயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஷேர் எல்லாம் ஏன் இவ்வளோ டவுன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு டைம் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ட்ரேட் வார் வந்து போயிட்டு இருக்கு. அப்புறமா தான் அது முப்பது பர்சன்டா கம்மி பண்ணாங்க. அந்த பயம் திரும்பவும் வந்து மார்க்கெட்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நமக்கு தெரியும் யூஎஸும் சைனாவும் உலகத்தோட மிகப்பெரிய ரெண்டு வந்து எக்கனாமி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. நமக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ், அப்புறம் வந்து ஃபர்னிச்சரு எல்லாமே வந்து சைனால தான் வருது. இதுக்கு முன்னாடி ரெண்டு நாடுகளுக்கும் பேசி டேரிஃபை வந்து குறைச்சாங்க. இப்போ திரும்பவும் வந்து இந்த tarrif வார் வந்து வந்திருக்கு. ஸோ பாட்டம் லைன் நமக்கு இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்கா, அமெரிக்கா ஏர் ரேர் மினரல்ஸை வந்து சைனா சார்ந்து இருக்குது. அதே மாதிரி சைனா அட்வான்ஸ் சாஃப்ட்வேர்ஸ் வந்துட்டு அமெரிக்காவை சார்ந்து தான் இருக்கு. இப்போ சைனாவோட மினரலை வந்து ஒரு வெப்பனா சைனா யூஸ் பண்ணும்போது அமெரிக்கா அவங்களோட சாஃப்ட்வேர்ஸை ஒரு வெப்பனா வந்து கையில் எடுத்து யூஸ் பண்றாங்க. இதுதான் இப்போதைக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொருளாதார வாரா வந்து நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, நான் இதுல வந்து ரெண்டு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒன்று, சைனாவுக்கு அகேன்ஸ்டா அமெரிக்கா எப்படி தன்னோட ரிசோர்ஸஸ்லாம் வந்து ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணுது, அதே மாதிரி சைனா அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டா எப்படி அவங்களோட ரிசோர்ஸஸ் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்றத நான் பார்க்குறேன். ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி குழப்பங்கள் பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. அவர் அவர் நாட்டுக்காக போராடுறன்ற பேர்ல உலக பொருளாதாரத்தை கொண்டுட்டு இருக்காரு அப்படின்றது தான் உண்மையாக பார்க்கப்படுது. சரி, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.